அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரம் புதன்கிழமை ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் நடைபெறுங்க. இன்று 5/11/2025 நடந்த தேங்காய் ஏலத்தில் மொத்த தேங்காய் வரத்து 42,000 தேங்காய்கள்ங்க. இதில் தரத்துக்கு ஏற்ற மாதிரி கருப்பு கசங்கள் போட்டு மொட்டையை உரிச்ச தேங்காய்ங்க குறைந்தபட்சமாக 70 ரூபாய் 36 காசுகள் முதல் அதிகபட்சமாக 73 ரூபாய் 89 காசுகள் வரைக்கும். பச்சை தேங்காய் மட்டை உரிச்சது தரத்திற்கு ஏற்ப குறைந்தபட்சமாக 60 ரூபாய் 69 காசுகள் முதல் அதிகபட்சமாக 66 ரூபாய் 30 காசுகள் வரைக்கும். அடுத்து தண்ணீர் ஆடாத வறண்ட தேங்காய் மொட்டையை உரிச்சதுங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 105 ரூபாய் 29 காசுகள் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் ஆகியிருக்குங்க. இது போன்ற விவசாய தகவல்களுக்கு AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பஞ்சாயத்து ரேட்டை பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.